நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
காலு மேல காலு போடு ராவண குலமே. NIT-யில் நுழைந்த முதல் பழங்குடி பெண். கூலிகளின் குழந்தை டு தமிழ்நாட்டின் பெருமை. தத்தெடுத்து கொண்ட தமிழக முதல்வர்.
இது செஞ்ச இதுக்கு காரணம்லாம் தலைமை ஆசிரியர், மற்ற ஸ்டாஃபுங்க, அப்பா அம்மா எல்லாம் உதவி செஞ்சாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. திட்ட அலுவலர், இயக்குனர், முதலமைச்சருக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன். நான் 4 வருஷம் படிக்க போகிறேன். ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ஃபீஸ் கட்டுது. அதனால் முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி. எங்கள் அப்பா அம்மாவும் கூலி வேலை தான். நாங்களும் கூலி வேலை செஞ்சு தான் படித்தோம். நல்லா படித்து இப்போ நல்லா மார்க் வாங்கி திருச்சி NIT கிடச்சிருக்கு. எல்லாத்துக்கும் நன்றி.
திருச்சி மாவட்டம் பச்சைமலையை ஒட்டிய கிராமம் சின்ன இலுப்பூர். தேவையான மின் வசதி, கழிப்பிட வசதி, இணைய வசதி என எவ்வித அடிப்படை வசதிகளும் இல்லாத கிராமம்தான் இந்த சின்ன இலுப்பூர். இங்கு வாழும் பழங்குடி மக்களுக்கு விவசாயமே பிரதான தொழிலாக இருந்து வருகிறதா. இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் மதியழகன் கேரளாவில் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி வசந்தி பச்சைமலையில் விவசாயம் செய்து வருகிறார். இந்த தம்பதியின் மூன்றாவது மகள் ரோகிணி. இந்த கிராமத்தில் பழங்குடியின மக்களின் குழந்தைகள் பயில்வதற்காக அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளி உள்ளதா. இந்த பள்ளியில் +2 முடித்த மாணவி ரோகிணி சமீபத்தில் JEE போட்டித் தேர்வில் கலந்து கொண்டார். தாயுடன் வீட்டில் இருப்பதால் அம்மாவுக்கு ஒத்தாசையாக வீட்டு வேலைகளையும் படிப்பு வேலைகளையும் அவரே பார்க்க வேண்டிய சூழல். இதை காரணமாக கொண்டு படிப்பில் சோர்ந்து போகாத ரோகிணி துடிப்புடன் படித்து வந்துள்ளார். இதை கவனித்த பள்ளி ஆசிரியர்கள் ரோகிணியை மேலும் படிக்குமாறு ஊக்குவித்துள்ளனர். தற்போது அதன் முடிவுகள் வெளியான நிலையில் ரோகிணி 73.8% மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்தார். இதனால் அவர் திருச்சி NIT-யில் கெமிக்கல் இன்ஜினியரிங் பிரிவில் சேர்ந்து பயில தேர்வாகியுள்ளார். இதன் மூலம் திருச்சி NIT-யில் படிக்கும் வாய்ப்பு பெற்ற முதல் பழங்குடியின மாணவி என்ற வரலாற்றை படைத்துள்ளார் ரோகிணி. இது குறித்து மாணவி ரோகிணி கூறும்போது, மலைவாழ் மக்களுக்கான பள்ளியில் +2 படித்து முடித்து JEE தேர்வு எழுதினேன். அதில் தேர்ச்சி பெற்று திருச்சி NIT-யில் சேர்க்கை பெற்றுள்ளேன். BE chemical engineering பாடப்பிரிவை தேர்வு செய்து உள்ளேன். என் படிப்புக்கான முழு செலவையும் தமிழக அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. பள்ளியில் படித்தபோது NIT chemical ஆய்வகத்திற்கு என்னை அழைத்துச் சென்றனர். அப்போது ஏற்பட்ட ஆர்வத்தின் காரணமாக ஆசிரியர்களிடம் NIT-யில் சேர்க்கை பெற வேண்டும் என்று கேட்டேன். பள்ளியில் +2 தேர்விலும் JEE தேர்விலும் தேர்ச்சி பெற்றதற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் ஊக்கப்படுத்தி உதவி செய்தனர். என்னை ஊக்கப்படுத்திய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மேல் படிப்புக்கு உதவி செய்யும் முதல்வர் ஆகியோருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். இதேபோன்று சேலம் மாவட்டம் கரியகோவில் வளவைச் சேர்ந்த பூச்சான் ராஜம்மாள் ஆகியோரின் மகள் சுகன்யா, பழங்குடியின மாணவியான சுகன்யாவும் JEE நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். இதன் மூலம் திருச்சி NIT-யில் புரொடக்ஷன் இன்ஜினியரிங் படிக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன்பு ராஜம்மாள் இடி மின்னல் தாக்கியதில் உயிரிழந்ததை அடுத்து பெரியம்மா பராமரிப்பில் வளர்ந்து வருகிறார். அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பை முடித்தவர் தமிழக அரசு சார்பில் அளிக்கப்பட்ட இலவச நுழைவுத் தேர்விற்கான பயிற்சியில் கலந்து கொண்டார். இதையடுத்து சேலத்தில் JEE நுழைவுத் தேர்வை எழுதி மாநில அளவில் முதலிடம் பிடித்து அசத்தியுள்ளார். இந்நிலையில் JEE தேர்வில் வெற்றி பெற்ற சுகன்யாவிற்கு இசையமைப்பாளர் GV Prakash Kumar தனது எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அந்த பதிவில், JEE நுழைவுத் தேர்வில் வென்று திருச்சி NIT-யில் பயிலப்போகும் அன்பு தங்கை சுகன்யா அவர்களுக்கு என் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். கல்வி ஆகச்சிறந்த செல்வம், அது தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தங்கை தம்பிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். அதேபோல் திருச்சி கைலாசபுரத்தைச் சேர்ந்த கவினி என்ற மாணவி JEE நுழைவுத் தேர்வில் வென்று கட்டிடக்கலை பிரிவை தேர்வு செய்துள்ளார். முத்தரசநல்லூரைச் சேர்ந்த மாணவி ரித்திகா கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் படிப்பில் சேர்வதற்கும், பூலாங்குடியைச் சேர்ந்த மாணவி திவ்யா பிரீதா, கைலாசபுரத்தைச் சேர்ந்த தனுஷ் ராஜ்குமார் பங்காரு ஆகியோர் புரொடக்ஷன் இன்ஜினியரிங் பிரிவில் சேர்வதற்கும் திருச்சி NIT கல்லூரியில் பதிவு செய்துள்ளனர். கடந்த 60 ஆண்டுகளில் முதல் முறையாக பழங்குடியின மாணவர்கள் 6 பேர் தேர்வாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.